இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மனைவிக்கு ஏற்பட்ட தகாத உறவு, கண்டிஷன் போட்ட அப்பாவி கணவன், களத்தில் இறங்கிய கூலிப்படை, போலீசாரை திணறடித்த கொலை வழக்கு, ராமநாதபுரத்தில் திகில். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே அமைந்துள்ளது கொடிக்குளம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீகாந்த். இவருக்கு நாற்பத்தி இரண்டு வயதாகிறது. இவருக்கும் பட்டுக்கோட்டை அருகே ஆண்டிக்காடு கிராமத்தைச் சேர்ந்த ஆர்த்தி என்ற பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி பெற்றோர்கள் முன்னிலையில் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதி தங்களுடைய குழந்தைகளுடன் கொடிக்குளத்தில் வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் அங்குள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த ஸ்ரீகாந்த் காலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டு மாலை நேரத்தில்தான் வீடு திரும்புவார். அந்த நேரத்தில் வீட்டில் தனிமையில் இருக்கும் ஆர்த்தி அடிக்கடி பக்கத்து தெருவில் இருக்கும் கடைக்கு சென்று விட்டு வருவார். அப்படி அவர் சென்று வரும்போது ஆர்த்திக்கும் அந்த பகுதியைச் சேர்ந்த இளையராஜா என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆர்த்தி திருமணமான பெண்ணாக இருந்தாலும் இளையராஜா அவருடன் நெருங்கி பழக ஆரம்பித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்த பழக்கம் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். அதே நேரத்தில் இந்த ரகசியம் கணவர் ஸ்ரீகாந்துக்கு தெரியாமல் பார்த்து வந்தனர். இருந்தபோதிலும் ஆர்த்தி இளையராஜா தகாத உறவு விவகாரம் ஊருக்குள் பரவியதை அடுத்து கணவர் ஸ்ரீகாந்தின் காதுக்கும் சென்றுள்ளது. இதை கேட்டு ஆத்திரமடைந்த கணவர் இச்சம்பவம் குறித்து தனது மனைவியிடம் சண்டை போட்டுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அதே வேளையில் ஆர்த்திக்கும் இளையராஜாவுக்கும் ஏற்பட்டிருந்த மோகம் நாளுக்கு நாள் அதிகமாகியுள்ளது. ஆனால் அதற்கு தடையாய் இருப்பவர் கணவர் ஸ்ரீகாந்த். ஒரு கட்டத்தில் ஆர்த்தி தனது தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கும் கணவனை கொலை செய்ய அதிர்ச்சி திட்டம் ஒன்றை போட்டுள்ளார். அதன்படி தன்னுடைய ஆண் நண்பன் இளையராஜா உதவியுடன் கூலிப்படையினர் வரவழைக்கப்பட்டனர். இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் டூ வீலரில் வந்து கொண்டிருந்த ஸ்ரீகாந்தை மர்ம நபர்கள் சிலர் வழிமறித்து கொடூரமாக வெட்டி படுகொலை செய்தனர். அதன் பிறகு அவரது உடலை சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே சிறுவாச்சி காட்டுப்பகுதியில் யாருக்கும் தெரியாமல் புதைத்தனர். இதற்கிடையில் இந்த கொலையை மூடி மறைத்துவிட்டு ஆர்த்தி தனது ஆண் நண்பர் இளையராஜாவுடன் உல்லாசமாக சுற்றித் திரிந்தார். ஆனால் ஸ்ரீகாந்த் குறித்த தகவல்கள் பல மாதங்களாக வெளியே வராமல் இருந்ததால் அவரது உறவினர்கள் திருவாடானை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அதில் காணாமல் போன ஸ்ரீகாந்தை அவரது மனைவி ஆர்த்தியும் இளையராஜாவும் சேர்ந்து கூலிப்படையினரை வைத்து கொலை செய்தது தெரிய வந்தது.
இதனை அடுத்து இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ஆர்த்தி மற்றும் அவரது ஆண் நண்பர் இளையராஜா, கூலிப்படையைச் சேர்ந்த அஜித்குமார் ஆகியோரை கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அந்த கூலிப்படையின் தலைவனான சமயத்துறையை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையில் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேதியைச் சேர்ந்த நெய் வியாபாரி வேல்முருகன் என்பவரை சில நாட்களுக்கு முன்பு கூலிப்படையினர் கொலை செய்தனர். இந்த வழக்கில் திருப்பாச்சேதி போலீசார் சமயதுரையை கைது செய்து மதுரை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த சூழலில் ஸ்ரீகாந்த் கொலையில் இவர் ஈடுபட்டதால் சமயதுரை மீண்டும் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சமயதுரையை திருவாடானை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது தகாத உறவுக்கு இடையூறாக கணவன் கூலிப்படையினரால் கொலை செய்யப்பட்ட சம்பவம் ராமநாதபுரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.